எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்துன்னா Swaraj seven four two எஃப்இங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். இந்த Swaraj seven four two F E இந்த டிராக்டரோட டீட்டெயில்ஸு பக்க பொறுத்த முன்னாடி நம்ம சேனல் இருக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ தான் நம்ம போகிற டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. வாங்க நம்ம அந்த டிராக்டரோட டீட்டெயில்ஸ் பற்றி முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்ப்போம். மேலும் உங்கள் கால்நடைகளுக்கு தரமான வைக்கோல் தேவைப்பட்டதுன்னா வீடியோவில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டம் மன்னார்ல இருக்குங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணால் உங்கள் இடத்துக்கே டெலிவரி பண்ணி கொடுத்துருவாங்க. வாங்க நம்ம டிராக்டர் டீல்ஸ் பற்றி முழுசாக பார்ப்போம். இந்த டிராக்டரோட மாடல் பற்றி உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலுங்க. ஹெச்பி பற்றி உங்களுக்கு நாற்பத்தி இரண்டு ஹெச்பி கேட்டகிறீங்க. ஸ்டேரிங்கு நார்மல் ஸ்டேரிங்க, clutch single clutch, brake oil பிரேக்கோட வருது. வண்டி உங்களுக்கு சேரு ரொட்டேட்ரு யூஸ் பண்ணாத வண்டிங்க. எக்ஸ்ட்ரா அப்படி உங்களுக்கு புதுசாக டாப்பு பம்பரு ஹூக்குப்பட்டு எல்லாமே கட்டிருக்காங்க. வண்டி உங்களுக்கு ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. ஒரிஜினல் பெயிண்டில் இருக்குது. டயர் பாயிண்ட் பற்றி உங்களுக்கு பேக் டயர் ஒரு அறுபதுலேருந்து எழுபது பைசா கண்டிஷன் இருக்கும். ஃப்ரண்ட் டயர் ஒரு அறுபதுலேருந்து எழுபது பைசா கண்டிஷன் இருக்கும். வண்டியில் இன்ஜினு, க்ரௌனு, கீர் பாக்ஸு எல்லாமே தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. வண்டி உங்களுக்கு நல்ல ஒரு நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க. செல்ஃப் கண்டிஷனுங்க. மேலும் சேனலை இதே போல் உங்களோட டிராக்டர்கள், விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கண்டக்ட் பண்ணி டிராக்டர் ஃபோட்டோஸு மற்றும் இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸை தெளிவாக சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீம் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. ஒரு கம்மி பட்ஜெட்டில் நல்ல தெளிவான சிவராஜ் டிராக்டர் வேணும்னா இந்த டிராக்டர் உங்களுக்கு ரொம்பவே சூட்டபுளாக இருக்குங்க. கீர் டைப் உங்களுக்கு சென்ட்ருக்கிறீங்க, நார்மல் சரிங்க. இருக்கின்ற லொக்கேஷன் உங்களுக்கு திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. அந்த ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலில் இருபது ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டிக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூன்று லட்சத்தி அறுபதாயிரம் சொல்கிறாருங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பரு செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கோங்க.